சென்னையை நோக்கி திரும்பும் புயல் சின்னம், கனமழைக்கு தேதி குறித்த தமிழ்நாடு வெதர்மேன். வங்கக்கடலில் வலுவிழந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் தமிழகத்தை நோக்கி நகர்கிறது. 24ஆம் தேதி வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. மழையானது தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கொட்டியது. பெங்கல் புயல் காரணமாக கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. சென்னையில் மீதான மழையே பெய்தது. இதையடுத்து கடந்த 17ஆம் தேதி வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. சென்னைக்கு அருகே வந்து மிதமான மழை கொடுத்த அந்த புயல் சின்னம் ஆந்திரா, ஒடிசா நோக்கி நகர்ந்தது. தற்பொழுது மீண்டும் தமிழகத்தை நோக்கி யூட்டன் அடித்து வரவுள்ளது. இது தொடர்பான சென்னையை வானிலை ஆய்வு மையம் கூறுகையில், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிற 24ஆம் தேதியன்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை ஒட்டிய வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாளை 24ஆம் தேதி வடகடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தனியார் வானிலை ஆய்வாளர் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் கூறுகையில், வலு குறைந்துள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழக கடற்கரை நோக்கி நகர்கிறது. நல்ல மழை மேகங்களும் உள்ளது. அது மட்டுமின்றி சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு வருகிற 25ஆம் தேதி இரவு மற்றும் 26ஆம் தேதி காலை முதல் மழை பெய்யும் என தெரிவித்துள்ளார். இந்த மழை பெரிய அளவில் பாதிப்பு இல்லாத மகிழ்ச்சிகரமான மழையாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நேற்று இரவு முதல் இன்று காலை வரை மிதமான முதல் அப்படி லேசான மழை பெய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள அவர், இன்று உள்பகுதிகள் தனிமைப்படுத்தப்பட்ட மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.